வழக்கறிஞர்
மாடு பின்னாடி போயிருங்க.
திருப்பதி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பவுடரே கலர் பண்ணி கொடுங்க. பிரைஸ்
தம்பி மாடு வெளியே வந்துருச்சு, விட்டு கட்டாத விட்டு போடு. மாடு வந்து கைத்த பிடிக்கிட்டு வந்துருச்சு, விட்டு போடு. அப்புறம் மாடு இல்லையா தமிழ் டென்ட் வாங்க. சூப்பரா சூப்பரா.
லட்சுமி
திருப்பதி வாங்க ஒரு டேபிள் விட்டுப்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
எல்லாருமே முன்னால பேசி
ஜேஜி மளிகை வாங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பரா அருமடா அருமடா. மாடு பெட்டி பெட்டி மாடு.
நீங்க மாடு போன போயிருங்க. மாடு
ஓட்ட அப்படின்னு வாழ பிடிச்ச என்னடா நீ
மாட்டுக்காரே சுத்தி நிக்கிற பாருங்க.
நீங்களே போய் சுத்தி என்ன பேசுவாரு?
வருகின்ற மாடு ஸ்வீட் கம்பெனி சார்பாக கொண்டு வர மாடு பூலாமுடி திரவிய மாடு.
ஏதோ ஒரு அந்த பொடியா லேட்டு கிளம்பல அந்த பொடியா அந்த பொடியா போடு போடு கொடுத்துரு.
மாட்டுக்கார சுத்தி நிக்கிறியா? எதுக்கு மாடு வந்துட்டா? எதுக்கு மாடு வந்துட்டா நீங்க?
ஓ மாட்டுக்காரங்க நீ சுத்துற எங்க மாடு நீ வீட்டை கட்டி போட்டு சுத்தலாம்ல.
மாடு முன்னாடி போயிருங்க.
ஒரு பொங்கச்சருவா பிரிவு சார்பாக ஒரு வாழ்க்கையப்பா. அப்படிப்பா ஒரு ஆள் என்ன முதல் பேச்சு மாதிரி என்ன மேலே இருக்கீங்க? என்ன எப்படி பண்ணி எப்படியா நம்ம அருமையான மாடுப்பா.
கைத்தோட
இந்த மாடு பேசுங்கப்பா. குலமங்கலம் சாரி தேடி வழங்கம் தேடி அவர் பேர் என்ன? பார்த்தசாரதி வழங்க ஒரு அன்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா.
திருப்பதி வைக்கிற
தேனி பார்த்தசாரதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் அருமை அருமை. மாட்டு பிடிக்கமே இந்த மாட்டை பிடிச்சா தேனி
மாட்டை தம்பி நடந்து வேணாம்.
வள தம்பி
பிடிமா பின்னாடி போ.
ஏய் மாடு பிரேஸ் இல்ல, மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, விட்டு மாட்டுக்கு பிரேஸ் இல்ல, யாரும் பிடிக்காதீங்க, மாட்டுக்கு பிரேஸ் இல்ல.
ஏ மாடு
ஒரு ஆள் பிடி. சூப்பரா சூப்பர் புரிய கட்டிலியா இந்த மாதிரி கண்டுப்பா கண்டுப்பா. கவிதா மகள் வந்து ஒரு பெட்டி கையில் கட்டில்பா, ஒரு கட்டில் சொல்றேன். விஜயபாஸ்கர் வழங்க ஒரு கட்டில்பா. அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்க ஒரு கட்டில். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்க ஒரு கட்டில். இப்படி வராமலே போயா போயா புரியா ஒரு ஆள் இறங்க முடியா?
பிடிங்க.
ஏ இறங்க முடியா? இறங்க முடியா? தம்பி நீங்க முடியா? நீ எப்படி வா? வா. நீ எப்படி வா?
72 வழக்காக
நீ எப்படி வா?
உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
72 போடுறா போடுறா போடுறா. போட்டு வா தம்பி, வா தம்பி. விடு, விடு, விடு. ஏ எல்லாம் மேலே இருக்க.
72
ஆடு முட்டி முட்டி போட போகுது. ஏறிக்க மேல மேலே இருக்க, மேலே இருக்க. மேலே இருக்க.
போட போடா போட.
வருகின்ற மாடு மணப்பாறை லட்சுமிபுரம் கிருபாகரன் மாடு. வருகின்ற மாடு
ஓ மாடு விளையாண்டு போல. அப்படியா?
அருமை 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 அருமை. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அருமை. மாடு புடி மாடியா? மாடு புடி மாடியா தம்பி? மாடு புடி மாடு 72.
இங்க வாடா, நீ ஆம்பளா ஆம்பளா நீ தான்டா வாடா.
பின்னாடி பார்க்க விட்டா தாங்க தெரியாது எல்லாருமே. மலடிப்பட்டி செல்வம் ஏக்க
பிரயோஜனம் ஏக ஓமாடு மோடிகார் சொல்லுவாங்க ஒரு டீ பாய்ப்பா. மோடிகார் சொல்லுவாங்க. சூப்பரா அருமை அருமை அருமையான மாடியா.
மணிக்கவுண்டர் மருது
பிளேவுட் வழங்க ஒரு வெள்ளிக்காய்.
ரவுண்டு ரவுண்டு ரவுண்டு
அப்படியே அருமை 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 சூப்பரா.
மாட்டின் உரிமையாளர்
ஒரு வெள்ளிக்காய். சூப்பரா அருமைடா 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 சூப்பரா
மாடு விளையாடட்டும், மாட்டின் உரிமையாளர் தொந்தரவு பண்ணாதீங்க
சூப்பரா. மாடு
இப்ப பிடிச்சா பிரைஸ் இருக்கா?
மாடு மாடு வெற்றி பெற்றது. விட்டு மாட்டை கைது பண்ண அண்ணே. மாடு வெற்றி பெற்றது கைது பண்ண.
சார். அவரை கூட்டிட்டு போங்க, மெடிக்கல் கூட்டிட்டு போங்க. 64 கூட்டிட்டு போங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு என்ன? பிடி அடுத்த மாடு, பிடி அடுத்த மாடு சொல்லியா? என்ன பண்ண பிடி என்ன பண்ண எடுத்தாலும்
எடுத்து கொடுக்குறாங்கன்னா நீ நல்ல மாட்டா பெரிய பிரைஸ் போட்டுங்க. வேற மாத்தி போட்டாங்க, சீலக்கட்டு போட்டுங்க.
அந்த சைடு, அந்த சைடு வாங்க, அந்த சைடு வாங்க, அந்த சைடு பரிசு, அந்த சைடு.
இங்க வந்து கொடுத்தாதான் நான் சொல்லிவிட்டேன். அப்புறம் என்ன பண்ண?
மாத்தி தானே கொடுக்கணும்.
பாதுகாப்பா
இல்ல ஒரு நல்ல மாடு மாத்தி கொடுக்க தெரியாதா?
சரி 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 பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் விடு. அடுத்த மாடு பண்ணிக்கலாம். போச்சுக்கல. கைதா போறியா? ஓ கைதா போய் முடிஞ்சுமாங்க.
இந்த பேச்சை மாத்தி விடுங்க சார், இந்த பேச்சை மாத்தி விடுங்க.
அடுத்த மாடு
இன்னும் ஒரு 7 மாடு இந்த பேட்சுக்கு ஒரு 7 மாடு.
அப்பா பிடிக்கும். அடுத்த மாடு விடணும்ல, லேட்டா இல்ல.
வருகின்ற மாடு எட்னின் சார்பாக கொண்டு வந்த மாடு திண்டுக்கல் உலகம்பட்டி காரி நினைவாக உலகம்பட்டி செவலை.
ஜேஜி மளிகை உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
ஒரு நிமிஷம்.
ஜேஜி மளிகை உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வர மாட்டேங்குது.
டிஎஸ்சி தாசில்தார் உத்தரவு. அந்த கிரௌண்ட் நிறைய இருக்கும், கும்பல் தனியா
ஒரு 2 நிமிஷம் பாருங்க.
அப்பா மாட்டா ஆகாதப்பா.
மாடு வெற்றி பெறுது.
ஐயா வருகின்ற மாடு
இது மாடு கிழக்கு லாஸ்ட்ல வந்து கலெக்ஷன் பாயிண்ட்ல வந்து கிரௌண்ட் ஓவரா இருக்கான். உருப்பா பேசுறே உருப்பா.
ஒரு ஆள் புடி. அருமடா அருமடா சூப்பர்டா சூப்பர் அருமை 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 அருமை. புடியா என்ன புடியா விட்டுறாத இருக்கு பிடிச்சுக்க. அருமை அருமை. மாடு சூப்பர், புடிக்காரரும் சூப்பர்ப்பா. 1 2 மாடு சூப்பர், புடிக்காரரும் சூப்பர். 3 4 5 6 மாடு புடி மாடியா புடியா மாடு புடி மாடு. இப்ப மாடுக்கு பிரைஸ், புடிக்காருக்கு பிரைஸ். அப்படியே ஒரே புடி ஒரே புடி. அருமடா சூப்பரா. அருமை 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 அருமை. ஒன்னும் பிரைஸ் இல்ல,
மாட்டுக்கார தள்ளிப்போ. மாடு அறிவிங்க.
பிரைஸ் என்ன? அறிவிக்க மாட்டேன் அறிவிக்க மாட்டான். ஒரு சில்வர் ரெண்டு ஒரு ஜாபா சேலை. சூப்பர்டா சூப்பர்டா அருமடா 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 சூப்பரா. புடியா மாட்டே புடியா பாரா பாரா. அருமை அருமை. ஏப்பா புடியாருக்கும் பிரைஸ், மாட்டுக்காருக்கும் பிரைஸ் ரெண்டையும் கொடுத்துருப்பா. மாடு சூப்பர் மாடு, புடியாருக்கும் சூப்பர் மாடு. ரெண்டு யோ ரெண்டு பிரைஸ் வாங்கியா. யோ ஏய் வேடிக்கை பாக்குறீங்க.
மாட்டுக்கார
ஏடிஎம்கே வடக்கு மாவட்ட பொருளாளர் மாரியா.
அருமடா சூப்பர்டா சூப்பரா. தனி டேபிளியா? தனி டேபிள்.
இத புடுறா இத புடுறா இத புடுறா இத புடுறா இத புடுறா இத புடுறா.
டைமிங் பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஏ வீரங்கா
புடி இப்ப புடி, ஒரு ஆள் புடி.
புடுறா புடுறா புடுறா
ட்ரெஸ்ஸிங் டேபிளா? இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
போடா போடா.
அருமடா அருமடா அருமடா. இல்ல இல்ல இன்னும் புடி, இன்னும் புடி. மாடு புடி இல்ல. சூப்பரா சிறப்புடா சிறப்புடா. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழக்கறிஞர் வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு மாடு அறிவிக்காதீங்க.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றதா? எப்ப மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது. எப்பா இந்த கட்டு, இந்த மாடு கட்டில புடிப்பா, புடி முதல்ல புடி.
ஆசாமி ராஜா கொண்டு வந்த மாட்டியா? பிரைஸ மாத்தி போனேன்.
சூப்பரா அருமடா. கருங்குளம் வைக்கப்பட்ட ராஜேந்திரன் வழங்க ரொக்க பரிசுப்பா. அந்த சரியா கொண்டதுக்கு அத்தனை சரி. அந்த மாட்டுக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவர் மகன் வழங்கும் பெருநாள் சாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா. சூப்பரா சூப்பரா அருமை. நல்லா வளர்ப்பியா வெளியே வைப்பா. அப்படியே ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பரா சூப்பரா அருமையான பண்றா. அருமடா அருமடா.
அடுத்து
மாடு வர்ற மாட்டுக்கு வந்து டேம் கருப்பட்டி சேசுமான வந்து ஒரு அண்டாப்பா. அருமை அருமை அருமை. சூப்பரா சூப்பரா. ஒரு கட்டுப்பா. ஒன்றிய கவுன்சிலர் சேகர் வந்து ஒரு கட்டில்.
குத்துவியா வெளியே விடுப்பா, போட்டேன் போட ராஜா.
ஆமா, வேற பேச அதுக்கு
சூப்பரா மாடு விளையாடு. அருமை அருமை. அப்படி அருமை. வி ஏ ராஜேந்திரன் வழங்க 1000 ரூபா ரொக்க பரிசுப்பா.
1000.
சரிங்க மாட்டுக்கு ஒரு நாடக கட்டில்.
இந்த பேசுக்கான கடைசி 5 மாடு மாமா. சூப்பர் மாமா, பாரு மாமா, சூப்பர்.
புடிப்பா புடிப்பா.
நாச்சியா கொக்கா
ஃபேன்பா சூப்பர் மாப்பா. அருமடா அருமடா. செல்வராஜ் சேர்மன் வழங்க ஒரு 500 ரூபா. ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா. திருப்பதி வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருப்பதி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. சேர்மன் வழங்க ஒரு 500 ரூபா ரொக்க பரிசு. பிரேசன வர மாட்டேங்க.
பீட்டர்
மாடு அருமை அருமை. பிரேசனப்பா.
பீட்டர்.
மதுரை சீப்பன் சொல்லுங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மாட்டுக்கார வெளியே போயா, மாட்டுக்கார வெளியே போ.
மாட்டுக்கு பிரைஸ் தள்ளி போயிரு, தள்ளி போயிரு. ஏய் மாட்டுக்காரங்க, மாட்டுக்கு பிரைஸ் அறிவிக்காதீங்க, மாட்டுக்கு பிரைஸ் அறிவிக்காதீங்க, மாட்டுக்கு பிரைஸ் அறிவிக்காதீங்க, தயவு செய்து அறிவிக்காதீங்க.
சேர்மன் செல்வராஜ் ஒரு 500 ரூபா.
மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது, கூட்டி போக மாட்டேன்.
நீங்களே 5 பேர் வரீங்க. மாட்டை பார்த்து சொல்லுங்க ஒரு அண்டா. கேஜிஎம் ஒரு தப்பா வந்து ஒரு சேலப்பா. சூப்பர்யா. இப்படி இப்படி ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆள் இப்படி போங்க
வருகின்ற மாடு திருவனை கோவில் ராஜேஷ் தம்பி
தம்பி. மாடு கறி விளையாட்டு, மாடு கறி பிடிச்சிக்க. மாடு பிரேஸ் இல்ல, மாடு பிரேஸ் இல்ல, விடு.
மாடு.
மாடு பிரேஸ் இல்ல, மாடு பிரேஸ் இல்ல, மாடு பிரேஸ் இல்ல, விடு. மாடு பிரேஸ் இல்ல, விடு.
ஏய் எப்ப புரியா தம்பி, ஏப்பா
மாட்டை புடியா. ஓ எங்க பணியை வாங்குறீங்க நீங்க? மாட்டை புடியா, இறங்கி வைக்கிறா. என்ன வாலண்டியர்ஸ் மேல இருக்கிறீங்க, புடியான்னு மேல இருக்கிறீங்க, என்ன வரலாப்பா? மாடு ஏற பிடிக்கிறது? மாட்டை புடியா புடியா, இறங்கி வைக்கலாம், இறங்கி வைக்கலாம். பரிசு மாட்டு நானா கட்டியா? மாட்டை பிடிச்சா நானா கட்டல, ஊரின் சார்பா நானா கட்டலையா? மாட்டை புடி, இறங்கிக்கலாம், இறங்கி வைக்கலாம். புடியாரப்பா, ஏன் எங்க நிக்கிற?
அட விடுப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்பா, மாடு வெற்றி பெற்றது.
சின்னாம்பட்டி கார்த்திக் வழங்கு சைக்கிள் பா. வேற மாட்டுக்கு சைக்கிள் பா. சேர்மன் சார்பாக ரூபாய் 500. சேர்மன் செல்வராஜ் சார்பாக ரூபாய் 500. இப்படி ஒரு ஆள் புடி, புடியா, ஒரு ஆள் புடி. சேர்மன் செல்வராஜ் சார்பாக 500. சின்னாம்பட்டி
சார் வந்துடுங்க சார், வந்துடுங்க.
ஒரு சைக்கிள். சேர்மன் செல்வராஜ் சார்பாக 500. புடி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடியா தம்பி.
ஆட்டோ பின்னாடி
என்னையா பண்ற? ஒரு ஆள் புடியா? ஓ என்னையா பண்ணி போங்க. சும்மா ஒரு பால் மாடிக்கா அப்படியே என்னையா பண்ணிய?
போதும் போதும், பிடிக்க சொன்னேன். அடுத்த மாடு ஒண்ணா.
மாடு இப்படி ஒரு ஆள் புடி.
மாட்டுக்காரங்க பின்னாடி போயிருங்க.
அப்பா மாடு சூப்பரியா சூப்பரியா.
ஐயா அடுத்த மாடு போனா தான் போக விடு. பெட்டி இடம்பப்பட்டி புதூர் சதீஷ் மாடு கிரைண்டர்.
அருமடா அருமடா அருமடா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமை சூப்பர். டைனிங் டேபிள் பா, டைனிங் டேபிள்.